முருகனோட அமானுஷ்ய சக்திகள் இருக்கும் 3 கோயில்கள். இது தெரியாம அந்த கோயிலுக்கெல்லாம் போயிடாதீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் இருக்கிற நாழி கிணறு. திருச்செந்தூர் கடற்கரை ஓரமாக முருகன் சிவனை பிரதிஷ்டை பண்ணி வணங்க நினைப்பார். அதுக்கு முன்னாடி முருகன் நீராடணும். அதுக்காக தன்னோட வேலை வச்சு குத்தி உருவாக்க நினைக்கிறாங்க தான் அந்த நாழி கிணறு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் 24 கிணறுகளுக்கு கிட்டத்தட்ட 22 கிணறுகள் கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. 2 கிணறு பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் நேர் எதிரில் கடலுக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தான கிணறாக சொல்லப்படுது. அதனால் அந்த கிணறை யாருமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்கும். அதுதான் அந்த நாழி கிணறு. இந்த 24 கிணறுலுமே எப்படி நல்ல தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமான விஷயமா இருக்கு. ரெண்டாவது விட்டலாபுரம் முருகன் கோவில். இந்த கோயிலில் கல்யாணம் பண்றவங்க எல்லாத்துக்குமே ஆண் குழந்தை மட்டும்தான் பிறக்குதாமா. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கல்யாணங்கள் நடந்திருக்கு. கல்யாணம் பண்ண எல்லாருக்குமே ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்குதாமா. காரணம், இந்த கோயிலில் கல்யாணம் பண்றவங்க எல்லாத்துக்குமே முருகனே வந்து குழந்தையா பிறக்கிறாராமா. இந்த உலகத்தில் 6 படை கோயில்களில் மட்டும்தான் முருகன் கால் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 கோயிலில் கால் வச்சிருக்காரு. ஆனால் இந்த கோயிலையும் முருகன் கால் வச்சிருக்காரு. அது எந்த சமயத்தில் தான் முருகன் குழந்தையா இருக்கும்போது இந்த இடத்துல கால் வச்சிருக்காரு. மூணாவது சென்னிமலை முருகன் கோயில். இந்த கோயிலில் இருக்கிற முருகனுக்கு ஒரு மாடு தான் தினமும் தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணுது. அபிஷேகம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பூஜை பண்ணிட்டு அங்கிருந்து போகுது. ஒரு நாள் விடாம என்னைக்குமே கீழே இருக்கிற கிணத்துல தண்ணி எடுத்து கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட படிகளை தாண்டி அந்த மாடு உள்ள இருக்கிற முருகனுக்கு போய் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுது. இந்த கோயிலுக்கு கீழேயே ஒரு பேய் மரம் இருக்கும். அந்த மரம் முழுக்க வெறும் பேய்கள் தான் இருக்குது. தப்பி தவறி கூட அந்த பேய் மரத்தை யாரும் தொட்டுறது. அப்படி தொட்டிங்கன்னா உங்க கூட பேய் வந்துடும்.